அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, செவ்வாய்க்கிழமைங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமைங்க நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மட்டையோடு இருக்கிற தேங்காய்ங்க மற்றும் கொப்பரை தேங்காய், தேங்காய் பருப்புன்னு சொல்லுவோம்லங்க, அது ரெண்டுமே வந்து ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. விவசாயிகள் யாராவது கமிஷன் இல்லாமல் உங்களுடைய தென்னை சாகுபடி செய்கிற பொருட்களை, தென்னை பொருட்களை கொண்டு போய் விற்கணும் அப்படின்னா இந்த மண்டியில் கொண்டு போய் விற்றுக்கலாமுங்க. ஏலம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு மணிக்கு ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பதினோரு மணிக்குள்ள வந்து விவசாயிகள் வந்து தேங்காயும் சரிங்க கொப்பரையும் சரி ரெண்டையும் வந்து தோ கொண்டு போய் நம்ம வந்து மண்டியில் வச்சிடணுங்க. நீங்கள் மண்டி கொண்டு போகிற தேங்காயும் சரி கொப்பரையும் சரிங்க, தேங்காய்னா எண்ணிக்கையில் போட்டு உங்களுக்கு லாட் நம்பர் கொடுத்துருவாங்க. கொப்பரைனா எடை போட்டு அந்த கொப்பரைக்கு உண்டான ஒரு லாட் நம்பரை விவசாயிகளுக்கு கொடுத்துருவாங்க. வியாபாரிகள் வந்து அதுக்கப்புறம் வந்துங்க மறைமுக ஏலத்தில் வந்து ஒவ்வொரு குட்டானாக பார்த்து தேங்காய்க்கு விலை குறைச்சி போடுவாங்க. அதே மாதிரி கொப்பரைக்கு விலை குறைச்சி போடுவாங்க. எந்த விவ எந்த வியாபாரி அந்த விவசாயி கொண்டு வந்த தேங்காய்க்கு அதிக விலையை குறித்து கொடுத்தாங்களோ அந்த வியாபாரிக்கு விவசாயியோட ஒப்புதலோட அந்த தேங்காயை கொடுத்துருவாங்க. பணத்தையும் வாங்கி விவசாயியோட அக்கௌண்ட்டில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மூலியமாக கட்டிடுவாங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மட்டை தேங்காய் வரத்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு தேங்காய்ங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு விவசாயிகள் கொண்ட தேங்காய்ங்க. இருபத்தி மூணு வியாபாரிகள் வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தஞ்சு ரூபாய் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. தேங்காய் தரத்துக்கும் சைஸுக்கும் ஏற்ற மாதிரிங்க ஒரு தேங்காய் குறைந்தபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா பத்து காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு தேங்காய் முப்பத்தி ஏழு ரூபா அறுபது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு விவசாயிகளுங்க மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு கிலோ கொப்பரையை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் ஏழு வியாபாரிகள்ங்க ஏழு லட்சத்தி ஆறாயிரத்தி முப்பத்தொம்போது ரூபாய்க்குங்க கொப்பரையை ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி அஞ்சு ரூபா ஐம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அல்லது ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்றைக்கி மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க மொத்த தேங்காய் மற்றும் கொப்பரையோட மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாங்க. இன்றைக்கி யாராவது விவசாயியோ வியாபாரியோ இந்த மண்டியில் போய் அந்த தேங்காயை கொண்டு போய் விற்றுருந்தாலும் சரிங்க, இல்லை தேங்காய் வாங்கியிருந்தாலும் சரிங்க, நீங்கள் வாங்கின தேங்காய் என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க அல்லது விற்பனை செய்த தேங்காய் வந்து என்ன விலைக்கு போச்சுன்னு உங்களுடைய விலை நிலவரத்தை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இப்போ நம்ம மதுரை மாவட்டத்துலேங்க தேங்காய் வந்து ஒரு மரத்தில் ஏறி போடுறதுக்கோ இல்லை சல்லக்கத்தியில் போடுறதுக்கோ ஒரு மரத்துக்கு எவ்வளவு கூலி வாங்குறாங்க, அதே மாதிரி தேங்காயை பொறுக்கி குட்டானா போடுறக்கோ அல்லது வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து குட்டானா போட சொல்லுவாங்க, அந்த இடத்துல கொண்டு வந்து போடுறதுக்கோ மொத்தமாக எவ்வளோ செலவாகுது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக்.